Fox news Donald Trump உக்கு ஒரு சப்போர்ட்டான சேனல். எப்படின்னு சொன்னால், டொனால்ட் Trump ஒன்றும் ஒன்றும் ஐந்து என்று சொன்னால் ஃபாக்ஸ் நியூஸுமே அதே தான் சொல்லும். ஆனால் ஃபாக்ஸ் நியூஸுக்கே இன்றைக்கு ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. எதற்காக இந்த டெரஃப்? இதனால America வில் பொருளாதார பிரச்சனை வருமா? இது ஆல்ரெடி டொனால்டிடம் கேட்கப்பட்ட கேள்விதான். இப்ப Fox news சரியான டைம் பார்த்து யூஎஸ் ட்ரெஷரர் செக்ரட்டரி ஸ்காட் பாசனை மடக்கி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இது ஸ்காட் பாசன் மட்டுமல்ல, டொனால்ட்ல இருந்து எல்லாருமே தடுமாறுறாங்க இந்த கேள்விக்கு பதில் அளிக்க முடியாமல்.
Stock market's down. What happened to this campaign promise, Trump? Tariff Trump, what happened?
வணக்கம் எல்லாம், எப்படி இருக்கிறீங்க? Fox business news host Maria Bartiromo டொனால்டுடைய tie hard fan. இவங்க ஒயிட் ஹவுஸில் யாரை பேட்டி எடுத்தாலுமே எல்லாருமே டெரஃப் America வுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் நன்மையை தான் தேடித்தரும், America ஒரு ரிச்சான கண்ட்ரி ஆக போகுது, எந்த ஒரு சமயத்திலுமே ரிசெஷன் வரவே வராது. இருந்தாலும் மரியா பாடோராமாக்கு ஒரு சந்தேகம். இந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு வலையில சிக்கிற மீன் மாதிரி ஓவல் ஆஃபீஸ்லேருந்து வெளியில வந்த அமெரிக்க ட்ரெஷரி செக்ரட்டரி ஸ்காட் பேசனிடம் தன்னுடைய சந்தேகத்தை ஒரு கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. இப்ப எதனால இந்த டெரஃப், இந்த வரி? ஆரம்பத்தில் ஃபேரான ஒரு ட்ரேடிங் டீல் இல்லாதனால டெரஃபை நடைமுறைப்படுத்த போகிறேன், இதனால America ஒரு ரிச்சான கண்ட்ரியாக போகுது. பிறகு என்ன சொன்னார் சொன்னால், ஃபென்டனல் ட்ரக்ஸுகள் அதிகமாக நாட்டுக்குள்ள வந்து அமெரிக்க மக்களை வந்து சாக அடிக்குதுன்னு சொல்லி ஃபென்டனல்ன்ற ஒரு இஷ்யூவை கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு என்னத்தை கொண்டு வந்தார்? கரன்சி மனிப்புலேட்டிங்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். பிறகு என்ன சொன்னார்? ஃபுட் டெஸ்டிங். இப்படி இப்படி மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாது என்ன செய்கிறாங்க என்று. டொனால்டுக்கு வந்து ஃபாரின் கண்ட்ரிஸோட போட்டியிட்டு இந்த டெரஃபை வந்து நடைமுறைப்படுத்தி தான் ஒரு பணக்கார நாட்டை ஆக்க வேணும், அதனால் American மக்கள் கடையை சாத்திட்டு போனாலும் பரவாயில்லை, இந்த போட்டியில் தான் வென்றால் மட்டும் போதும். இப்போ மரியா பாடோராமா கோபத்தோட ஒரு கேள்வியை கேட்குறாங்க, எதற்காக இந்த டெரஃப்?
And they have substantial tariffs, and as important as the tariff are some of these non-tariff barriers where they have domestic content production, where they do testing on our, whether it's our food or products that bear no resemblance to safety or anything that we do to their products.
These are the things that people are really worried about, because they first thought it was just about trade. Then they thought it was just about fentanyl.
அதற்கு ஸ்காட் பேசன் வந்து ஃபுட் சேஃப்டி ப்ராடக்ட் டெஸ்டிங் என்று வேறு வேறு பதில்களை வந்து மழுப்பி மழுப்பி சொல்லிக்கொண்டு வாரார். அதற்கு மரியா வந்து இதை நாங்கள் கேள்விப்படவில்லை, நாங்கள்ன்றது American மக்களை தான் நாங்கள் சொல்கிறோம்.
Thought it was just about trade. Then they thought it was just about fentanyl. Then after that, we talked about, well, maybe it's currency manipulation, and maybe it's now you're talking about food testing. Bring up the issue of clarity. That's what I'm talking about, and that's what I'm hearing from corporate America, that we're not sure where this is going. But if
இந்த Tariffs வந்து American மக்களை அட்டாக் பண்ண போகுது. America வில் லிவிங் காஸ்ட் எல்லாமே அதிகரிக்க போகுது. அதிகமான மக்கள் இந்த டெரஃப்னால வேலையை இழக்க போக போகிறாங்க. சரி, இதை நாங்கள் இப்படியே விடுவோம். இன்னும் ஒரு கேள்வியை மரியா பாடராமா வந்து கேட்கிறார். இதற்கு ஸ்காட் பாசனால, அதாவது ஒரு யூஎஸ் ட்ரெஷரி செக்ரட்டரி, ஒரு நம்பிக்கையான பதிலை இதில் அளிக்கவே இல்லை.
can you guarantee that we're not going to have a recession? And you wanted to address that this morning.
Maria Bartiromo American treasury செக்ரட்டரியிட நேரடியாக ஒரு கேள்வியை கேட்குறாங்க. உறுதியாக, அதாவது கேரண்டியாக உங்களால் சொல்ல முடியுமா America வில் ரிசெஷன் வருமா வராதா, பொருளாதார சிக்கல் வருமா வராதா, கேரண்டி பண்ணி சொல்ல முடியுமா? அதுக்கு அவர் இப்படி நீங்கள் கேள்வி கேட்கவே கூடாது, யாருக்குமே தெரியாது பொருளாதார பிரச்சனை வருமா வராதாண்டு கேரண்டி பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் சமாளிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அப்படி வாரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை என்று.
Yeah, well, look, it was a silly question. Can you guarantee there's not going to be a recession? I can't guarantee anything. I can't guarantee that the journalist who asked me the question that her news program's going to be on in a year. But what I can guarantee you is that there is no reason we need to have a recession. I
இப்போ அவங்களுக்கே தெரியாது என்ன நடக்கும் என்ன வரப்போகுதுண்டு. இதே மரியா பாடோராமா வந்து டொனால்டிடம் இந்த கேள்வியை கேட்குறாங்க. டொனால்ட் என்ன கூறுகிறார் என்று பாருங்க இந்த கிளிப்ல.
But are you expecting a recession this year?
I hate to predict things like that. There is a period of transition because what we're doing is very big.
டொனால்டுக்கே இதுக்கு பதில் தெரியாது. டொனால்ட் என்ன கூறியிருக்கிறார், ஒரு சரிவு வரும், பிறகு சரியாயிடும், தாங்க செய்கிறது ஒரு பெரிய ஒரு பிக் சேஞ்ச் இந்த நாட்டுக்கு, அதனால தன்னால் அதை சரியாக கூற முடியாது என்று இந்த இன்டர்வியூல கூறியுள்ளார். இந்த சரிவு எப்போ வரும், எப்போ சரியாகும், 5 வருஷத்துல சரியாகுமா, 10 வருஷத்துல சரியாகுமா?
இதே Fox news தான் காமர்ஸ் செக்ரட்டரி லட்னிக்கிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுது. டார்கெட் மற்றும் பெஸ்ட் பையோடைய சிஇஓ வந்து இந்த டெரஃப்னால வந்து பொருட்களின் விலையை வந்து அதிகரிக்க போகின்றோம், இதனால் வந்து American மக்கள் தான் அதிக விலை கொடுத்து இந்த பொருட்களை வாங்க வேண்டும்.
The CEOs of Target and Best Buy this week warned that they will have to increase prices as a result of tariffs. Do you acknowledge that prices will go up for consumers because of these tariffs?
I think it's important for people to realize that
இந்த கேள்விக்கு வந்து செக்ரட்டரி லட்னிக்கு பேச்சு மூச்சே இல்லை, சரியான ஒரு பதிலை அளிக்க முடியவில்லை. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கே தெரியாது அங்கே என்ன நடக்குதுண்டு. மென்டல் டொனால்ட் வந்து தன்னுடைய கேம்பெயினில் வந்து American மக்களுக்கு கொடுத்த ஒரு ப்ரொமிஸில் வந்து குரோசரி ப்ரைஸை வந்து குறைப்பதாக. ஆனால் இவரால் வந்து இதை கண்ட்ரோல் கூட பண்ண முடியவில்லை. எப்படி குறைக்கிறது? இன்றைக்கு ப்ரைஸ் அதிகரித்து கொண்டு தான் போகுது. இந்த கிளிப்பை பாருங்க.
Groceries. It's a very simple word, groceries. Like almost, you know, who uses the word? I started using the word, the groceries, and I won an election based on that. We're going to bring those prices way down.
மறுபடியும் Fox news செக்ரட்டரி லட்னிக்கிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுது. ஆல்ரெடி இரும்பு, அலுமினியம், காப்பருக்கான விலைகள் அதிகரித்து விட்டது, ப்ரொடக்ஷன் எல்லாமே குறைந்து விட்டது, Inflation வர ஆரம்பித்தது, அடுத்தது என்ன? லே ஆஃப் தான். இதுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
The price of aluminum and steel and copper has already started to rise. That could ripple through the entire manufacturing sector and raise the level of inflation. Could it bring on a recession?
இதுக்கு பதில் தெரியாம தடு மாறிக்கொண்டு வேற ஏதா மாதிரி சுத்தி வேற மாதிரி ஒரு பதிலை கொண்டு வர பார்க்கிறார். என்ன யோசிக்கிறார் என்று சொன்னால் இதுக்குமே மென்டல் டொனால்ட் தான் பதிலளிக்க வேண்டும் என்று. இவங்க எல்லாருமே மல்டி பில்லியனர்ஸ். இவங்களுக்கு ரிசெஷன், இந்த பொருளாதார தடை, அரிசி வாங்குறதுலேருந்து பால், மா, பிள்ளைகளுக்கு தேவையான மருத்துவ செலவு ஒன்றுக்குமே இவங்களுக்கு அதை பற்றி யோசிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. மென்டல் டொனால்ட் வந்து ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னால், ஏப்ரல் 2ஆம் திகதிக்கு பிறகு America வில் பணமழை கொட்ட போகுது, பில்லியன் கணக்கால. அதாவது இவர் டெரஃபை அறவிடுவாராம், எல்லா நாட்டு மக்களும் காசை தூக்கி America க்குள்ள எறிவாங்களாம். ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக எவ்வளோ பொய்களை வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கு இன்றைக்கு.
I know is this: we're going to take in hundreds of Billions of dollars in tariffs, and we're going to become so rich, you're not going to know where to spend all that money. I'm telling you, you just watch.
இன்றைக்கு பொலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே மல்டி பில்லியனஸாக இருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு ஓட் பண்ண மக்களின் நிலைமையை பாருங்க.
Happened? What happened to promises made, promises kept? You promised us low prices. Everything just went up 25%. You promised us higher stock market. Stock market's down. What happened to this campaign promise, Trump? Tariff Trump, what happened?
இன்றைக்கு America இருக்கிற நிலைமை இதுதான். ஒன்றல்ல ஆயிரம் இல்லை, லட்சக்கணக்கான மக்கள் pay check to pay check தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு சேவிங்ஸ் இல்லை, ஒரு வெக்கேஷன் இல்லை. அவ்வளவுத்துக்கு பொருட்களின் விலை எல்லாமே அதிகமாக இருக்கிறதால எடுக்கிற சம்பளம் வாழ்க்கைக்கே காணாது. இந்த டெரஃப்னால, இந்த புது டொனால்ட் ட்ரம்போட ஆட்சி வந்ததால், இந்த மக்கள் ட்ரம்பை நம்பி ஓட் பண்ணியதால
Stressful.
இன்றைய நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
You're not sure if you're going to be able to keep the heat on. You're not sure if you're going to be able to keep the heat on.
இவங்களுக்கு ஷுவரே இல்லை, வீட்டு ஹீட்டரை ஒன் பண்ணலாமா ஆஃப் பண்ணலாமான்னு. ஏன்னு சொன்னால் இந்த பில்லை பே பண்ணுற அளவுக்கு கூட அவங்கள்ட்ட இப்போ பணம் இல்லை.
Trying to find a way to plan a meal until your next paycheck comes.
அடுத்த பே செக் மட்டும் இவங்களுக்கு என்ன செய்யறண்டே தெரியாது. எப்படியாவது ஃபைன் பண்ணியே ஆகணும் உணவை.
Forget about buying shoes and clothes for your kids.
இனிமேல் என்னால் பிள்ளைகளுக்கு ஷூவோ க்ளோத்ஸோ வாங்க முடியாத ஒரு நிலைமையில தான் நான் இருக்கிறேன்.
Skipping doctor's visits.
அடுத்த டாக்டர் அப்பாயின்மெண்ட்டை வந்து அவங்க வந்து ஸ்கிப் பண்ண போகிறாங்க. ஏனெண்டா பே பண்ணுறதுக்கு காசு இல்லை.
Fear that your world is going to fall apart. Sir.
உலகம் அழிய போதுன்றதை அவர் ஃபீல் பண்ணுறார். அவ்வளோத்துக்கு America அவருக்கு வெறுத்துட்டுது.
Am I getting glasses or am I getting for my kids? Am I getting glasses or can I get them for my kids?
இப்போ எனக்கு கிளாஸ் வாங்குறதா இல்லாட்டி என் பிள்ளைகளுக்கு கிளாஸ் வாங்குறதா, இதுதான் அவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏண்டா பணம் இல்லை.
Sir. Can't plan for the future.
இவரால் தன்னுடைய ஃப்யூச்சரை பிளான் பண்ண முடியவில்லை. நாளைக்கு என்ன நடக்கும், வேலை போகுமா, வேலை போனால் தனக்கு ரெண்ட் பே பண்ண முடியுமா, இப்படியான கவலைகள் வந்து இவருக்கு நிறைய இருக்குது.
You make impossible decisions for your family, sir.
இம்பாசிபிளான decision எடுக்க வேண்டியதாக இருக்குது ஃபேமிலியில். இது எப்படி பார்க்குறோன்னு சொன்னால், இவங்களுக்கு ரெண்ட் பே பண்ணுறதுக்கு காசு இருக்குமா, நாளைக்கு ரோட்டில் போய் இருப்பாங்களா, இல்லாட்டி நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்களா, இப்படியான பிரச்சனைகள் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இவங்க யாராக இருந்தாலும் American மக்கள், இவங்க வேலை இல்லாமல் இல்லை, வேலைக்கு போனாலும் அங்கே வாழ முடியாத ஒரு நிலைமை. சாதாரணமாக வேலை செய்து சமாளிக்க முடியாமல் ரெண்ட் அதிகம், வீடுகளோட விலை அதிகம், பொருட்களின் விலை அதிகம், உழைக்கிற சம்பளம் ஒரு நாளைக்கே காணாது. அப்படியான நிலைமையில தான் இன்றைக்கி America இருக்குது. இது வந்து ரிச் பீப்புள் ரிச்சாக தான் இருக்கிறாங்க, வறுமையில் இருக்கிறவங்க வந்து வறுமையை விட கீழ்த்தரமாக போகிறாங்க. இது ஒன்றும் தேர்ட் வேர்ல்டு இல்லை, இது America. சூப்பர் பவர் என்று சொல்கிற America வில் தான் இப்படி லட்சக்கணக்கான மக்கள் ஒரு நாள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ எதனால் America வில் வந்து மக்கள் இவ்வளோ வறுமையில் இருக்கிறாங்க? America super power super power என்று சொல்கிறீங்க, ஆனால் America ட்ட காசு இல்லை. America வுக்கு கடன் தான் அதிகம். $300 ட்ரில்லியன் மேலே கடன் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாருக்கு தெரியும்? இன்னுமே உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து எடுத்து இப்போ ஒரு $500-800 ட்ரில்லியன் கூட போய் இருக்கலாம். America ட்ட காசு இல்லை, American பிஸ்னஸ்மேன்ட்ட தான் காசு இருக்குது. 50% வந்து America ட பணம் வந்து பிஸ்னஸ் பீப்புள்கிட்ட, அதுவும் தனிப்பட்ட நபர்கிட்ட தான் இருக்குது. இன்றைக்கி American கவர்மெண்ட் பணக்கார, அதாவது பில்லியனஸை தான் பின்னுக்கு வச்சிருக்கிறாங்க. இலான் மாஸ்காக இருக்கட்டும், ஆப்பிள் கம்பெனியாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட தான் காசு இருக்குது, America ட்ட காசு இல்லை. இதனால தான் வறுமையான மக்களை வந்து உங்களால் காணக்கூடியதாக இருக்குது.
If I win, you are 3 days away from the best jobs, the biggest paychecks, the brightest economic future that the world has ever seen. My plan will rapidly defeat inflation, quickly bring down prices, and reignite explosive economic growth.
Mental Donald செய்கிறது பிழை என்று தெரிஞ்சுமே American மக்கள் ஒரு சிலர் வந்து அதை வெளியில் காட்டிக்கொள்கிற இல்லை. ஏதோ ஒரு வழியில் வந்து தங்களுக்கு ஒரு லொட்டரி அடிக்கும் என்று நினைச்சு கொண்டு நம்பி இருக்கிறாங்க. லொட்டரி உங்களுக்கு அடிக்கவே அடிக்காது, டொனால்டுக்கு தான் லொட்டரி. இதில் ஒரு நாளும் ட்ரேட் வாரில் வின் பண்ண சரித்திரமே இல்லை. இந்த ட்ரேட் வார்னால அழிவு தான் அதிகம். இந்த ஆட்சி வந்து ஒரு ஹிட்லர் ஆட்சி. America வே அழிக்கும் காலம்தான் இந்த காலம். இதால் பாதிக்கப்பட போகிறது சாதாரண American மக்கள்தான். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.